ஏம்மா இப்போ விலையெல்லாம் குறைச்சிட்டாங்க தெரியுமா? ஹோட்டல் விலையெல்லாம், ஹோட்டலில் சாப்பாடு விலையெல்லாம் குறையுது. இப்போ அறுபத்தி அஞ்சு ரூபா காப்பி விற்கிறது இனிமேல் அறுபது ரூபா தான் நவராத்திரி முதல் நாள்லேருந்து. அதே மாதிரி பருப்பு அரிசிக்கெல்லாம் வரி குறையுது. அது மாதிரி கார்லாம் ரெண்டரை லட்ச ரூபாய் இறங்குது. ஸ்கூட்டர் முப்பதாயிரரூபா இறங்குது. ஆட்டோவில் ஒரு லட்ச ரூபா விலை இறங்குது. எல்லாம் இப்போ வந்து அது மேலே போட்ட வரியெல்லாம் கம்ப்ளீட்டாக ரத்து பண்ணிட்டாங்க. எலெக்ஷன் இங்கே கிடையாது, மத்திய அரசு இல்லது. மத்திய அரசுக்கு இப்போ எலெக்ஷன் கிடையாது. நீங்கள் தப்பாக சொல்கிறீங்க. மத்திய எலெக்ஷன் கிடையாது, தமிழ்நாடு அரசு தான் எலெக்ஷனு. இன்னொன்று தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு சொல்கிறாங்க, இந்த கேஸு பெட்ரோல்லாம் இந்த இதுக்குள்ளே கொண்டு வாங்க, குழந்தைட்டுலாம் அறுபது ரூபாய்க்கு நம்ம விற்க முடியும், என்ன ஒத்துக்கங்கிறாங்க. ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அதில் ஐம்பது பர்சன்ட் உங்களுக்கு வருது, அதனால் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா எல்லாத்துலேயும் விலை இறங்குது கம்ப்ளீட்டாக. இப்போ ஹோட்டலுக்கு போனீங்கன்னா, இப்போ நான் ஹோட்டல் போனேன், அஞ்சு ரூபா காப்பி கொடுத்தேன் எக்ஸ்ட்ரா, அறுபது ரூபா வட்டி அஞ்சு வரி அஞ்சு ரூபா. இப்போ அந்த அஞ்சு ரூபா எடுத்துட்டாங்க. ஸோ இப்போ ரெண்டே விலை தான். இப்போ அதே வந்து இந்த ப பர்ஃப்யூமு சென்ட்டு அதுக்கெல்லாம் வந்து விலை ஏற்றி நாற்பத்தெட்டு பர்சன்ட் ஏற்றிட்டாங்க. அது இப்போ இப்போ ஆடம்பர பொருளுக்கெல்லாம். அதே மாதிரி இப்போ மொபைலுக்கெல்லாம் விலை இறங்கி போச்சு. மொபைலாக விலை இறங்குது. இருப்ப நவராத்திரி ஆரம்பம் அன்றைக்கி ஆரம்பிக்குது. இத்தோ எல்லா இடத்துலையும் இந்தியா ஃபுல்லாக, தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியா ஃபுல்லாக மத்திய அரசு பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அரிசி பருப்பு எல்லாமே எண்ணெய் எல்லாமே விலை இறங்கி, இன்னும் வரி கிடையாது. இப்போ நூ என்ன நூற்றி எண்பது ரூபா க ஒரு கிலோ நல்லெண்ணெய் விற்குது வச்சுக்கோங்க. அதில் வந்து இருபத்தஞ்சி ரூபா வந்து உங்களுக்கு வரி இருந்தால் அது இருபத்தஞ்சி ரூபா இறங்கணும். ஸோ நூறுரூவாய்க்கு கிடைக்கிறது நூற்றி இருபது நாற்பது ரூபாய்க்கு கிடைக்கிற மாதிரி இறங்குது. ஸோ பாதிக்கு பாதி காரே ரெண்டரை லட்ச ரூபா இறங்குது. ஹுண்டாய் கார் டாட்டாலையும் இறக்கிட்டான், டாட்டா இறக்கிட்டான், ஹுண்டாய் இறக்கிட்டான், எல்லா காரும் இறக்கிட்டான். ஆட்டோலாம் இப்போ வந்து ஒரு லட்ச ரூபாய்க்கு இறங்குது. டூ வீலர் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் ரூபா இறங்குதுங்க. போருமா? யார் செஞ்சாங்க? மத்திய அரசு செஞ்சிருது. அது புரிஞ்சிக்காமல் இருக்காங்க ஜனங்க. அதுக்கு தான் நான் சொல்கிறேன், படித்த நான் ஒரு மூ மூத்த வ வழக்கறிஞர். சரி, உங்களுக்கெல்லாம் சொல்லணும், நான் மூத்த வழக்கறிஞர், எங்களுக்கு டாக்ஸ்னால் எப்படி தெரியும்? அதனால் இப்போ உங்களுக்கெல்லாம் சொல்லணும்னு சொல்லிட்டு பூ வாங்கிட்டு உங்களை பார்த்து சொல்லலாம் வந்தேன். இப்போ இந்த தோல் பொருளுக்கு எல்லாமே விலை இறங்கி போச்சு, டாக்ஸ் இல்லைங்கிறாங்க. இதனால் உங்களுக்கு அப்போ பத்தாயிரரூபா மாதம் சம்பாதிக்கிறே வச்சுங்க, இந்த பொருள் வாங்குறதுல ஒரு ஐநூறுரூவா எக்ஸ்ட்ரா போச்சு, அந்த ஐநூறுரூவா மிஞ்சிடும். இப்போ ஸ்கூல் ப புக்கு பென்சிலு கின்சில் எதுக்குமே வரி கிடையாது, பேகு இது ஒன்றுத்துக்கு வரி கிடையாது. ஆச்சா, இப்போ இப்போ டூ வீலரும் முப்பதாயிரரூவா முப்பத்தஞ்சாயிரரூவா இறங்குதானே பார்த்துக்கோங்க. ஆ, அப்போ நல்ல விஷயம் தானே பண்ணியிருக்காருல்ல. ஆ, அரிசி பருப்புலாம் இனிமேல் ரொம்ப விலையாகும். அதாவது ஒரு கிலோ இப்போ அறுபது ரூபா ரேட்டுக்கு வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, அறுபது ரூபா ரேட்டுங்கிறது இப்போ நாற்பது ரூபாய்க்கு வந்துடும். ரைட்டா? அப்போ நல்லது தானே? ஸோ மாற்றத்தை கொண்டு வரணும் நம்ம, புரியுதா? திருப்பி திருப்பி இந்த மோனாகின கொள்ளடிக்கிறது. ஏன் பெட்ரோல் ஏன் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க?
பெட்ரோல் நிற்க திமுக ஒத்துக்குச்சுன்னா, திமுக மட்டும்தான் எதுக்குது, அது ஒத்துக்குச்சுன்னா உங்களுக்கு இன்னும் ஐம்பது நாற்பத்த நாற்பது ரூபாய்க்கு பெட்ரோல் போட முடியும். நாற்பது ரூபா பெட்ரோல் போட்டால் இன்னும் இறங்கும் விலை. புரியுதா? இதை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. மற்ற மாநிலங்கள்லாம் ஒத்துக்கிறான், இவன் மட்டும் ஒத்துக்க மாட்டேங்கிறான். இவன் இந்த காங்கிரஸ் இருக்கிற ரெண்டு மூணு மாநிலம். அப்போ என்ன அர்த்தம்? காங்கிரஸ் தான் முதல்ல வந்து பெட்ரோலுக்கு வந்து ஒவ்வொருத்தரும் நீங்களே நிர்ணயிச்சுக்கிறான் கம்பெனிக்காரன் சொல்லிட்டான். அவன் இஷ்டத்துக்கு வைக்கிறானுங்க ரேட்டு. அதனால நூற்றி இருபது ரூபா நூற்றி முப்பது ரூபா ஒரு லிட்டர் போட வேண்டியதாக இருக்குது. எப்படி சாமானியரால் முடியும்? அதனால் மொத்தமாக ஒரே ரேட்டை கவர்மெண்ட் வச்சுட்டு இதுக்குள்ளே கொண்டு வந்துடுறோம். உங்களுக்கு நஷ்டீடு நாங்கள் கொடுக்குறோம், இதை ஒத்துக்கங்கிறான், ஒத்துக்க மாட்டேங்கிறான். ஏன்னா இதில் ஐம்பது பர்சன்ட் நூற்றி பத்து ரூபாயில் அவனுக்கு ஐம்பத்தஞ்சு ரூபா அறுபது ரூபா கையில் போகுது. உங்களுக்கு நல்லது செய்கிறானா இல்லை. இன்றைக்கி மழை பெய்யுது, ரோடு எப்படி இருக்குது? கரெக்டாக ஆ தண்ணியாக தான் இருக்குது. சாதாரண ஒரு அரை மணி நேரம் பெஞ்சதா இப்படி இருக்குது. அதனால் மாற்று புரிஞ்சுக்கங்க. உங்களுக்கு நல்லது சொல்கிறேன்னு சொல்கிறேன், எனக்கு ஒன்றும் இதில் இல்லை. ஓகே, நன்றி. நன்றி.